Friends, welcome to my channel. இன்றைக்கி கத்திரிக்காவில் வாங்கிபாத் தாங்க பண்ண போகிறோம். ஒரு சாதத்தை ஓரளவுக்கு வந்து வடித்து எடுத்து ஆற வச்சாச்சுங்க. எலுமிச்சை அளவுக்கு வந்து புளியை எடுத்து தண்ணி ஊற்றி ஊறவும் வச்சாச்சுங்க. அது ஊறத்துக்குள்ளே வெங்காயம் வந்து ரெண்டு வந்து நீல வாக்கில் அரைஞ்சி வச்சாச்சுங்க. பச்சை மிளகா வந்து ஒரு மூணு வந்து அதையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு கத்திரிக்காவும் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சாச்சுங்க. ஒரு வெறும் வாணலியில் ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் தனியா, சீரகம் வந்து அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா வெறும் வாணலிலே வறுத்தெடுக்க வேண்டியதாங்க. இது பொன்னிறம்லாம் ஆகும்போது ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவும் போட்டு பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுக்க வேண்டியதாங்க. அப்புறம் கால் மூடி தேங்காவை துருவந்தியும் போட்டு அது பொன்விரலாக வ வறுக்க வேண்டியதுதாங்க. தீய விடக்கூடாது. அதை எடுத்து ஒரு வந்து ஒரு பொடியாக அரைச்சி வச்சுக்க போகிறோங்க. அதே வாணலியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வேர்க்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அது நல்லா வர வத வதக்கின பின்னாடி பச்சை மிளகா அரிஞ்சு வச்சதையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்க வேண்டியது தாங்க. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நீல வாக்கில் அரைங்கின கத்திரிக்காயையும் அதில் போட்டு நல்லா சுழண்டு வர மாதிரி எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கணுங்க. அந்த தோல் நல்லா எண்ணெயிலே வதங்கி கலர் மாறின உடனே நம்ம கரைச்சி வச்ச புளியும் அதில் ஊற்றிட்டு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அது நல்லா வேக விட வேண்டியது தாங்க. அதை மூடி அது வெந்து வரட்டும்னுட்டு வெந்தாச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த பொடியை வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் கிட்ட நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அதில் போட்டுக்க வேண்டியது தாங்க. நான் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுட்டேங்க. போட்டுட்டு அதை நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. அதை கொஞ்ச நேரம் மூடி அது ஒன்றா கலந்து வர வரையும் கொஞ்ச நேரம் மூடி அது வந்த உடனே நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் அதில் போட்டு நல்லா கிளறி எடுக்க வேண்டியதுதாங்க. வடித்து வச்ச சாதத்தையும் அதில் போட்டாச்சு. அதில் போட்டு அது நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி கொத்தமல்லி தூவி இறங்குனா சுவையான வாங்கிபாத் ரெடிங்க. இது பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நம்ம அந்த காலத்தில் டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போன ஞாபகம்லாம் வருதுங்க. இதை சுவைச்சு பாருங்கள். இது டேஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், வாங்கிபாத் வந்து அந்த கத்திரிக்காவோடு சேர்த்து அந்த கலரும் சுவையும் அருமையாக இருக்கும் நம்புகிறேன். Thank you.